இப்பொழுது வெங்கடேசனுடைய ஏழாம் பாடத்தை நம்ம படிக்கலாம். ஏழாம் பாடத்தை நிலையான வேலை வாய்ப்பும் மனித சமுதாயத்திற்கு தேவையான நிலையான வேலைவாய்ப்பு, நிலையான வேலைவாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானமும் ஏற்படும். மனித சமுதாயத்திடம் நல்லதை சொல்லி அதை செய்ய சொல்ல வேண்டும். நல்லதை சொல்ல வேண்டும். நல்லதை சொல்லி அதை செய்ய சொல்ல வேண்டும். நல்லதை சொல்லி அதை செய்ய சொல்ல வேண்டும். அதை செய் என்று சொன்னால் நிச்சயம் செய்வார்கள். மனித சமயத்திடம் நல்லதை சொல்லி அதை செய் என்று சொன்னால் நிச்சயம் செய்வார்கள். ஒரு நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக குருகுல முறைக்கு மாறி வருது. நல்ல வேலையாக, சரிங்களா? நல்ல வேலையாக நமது கல்வி முறை குருகுல முறைக்கு மாறிட்டு வருது. அதே சமயம் எல்லா பல்கலைக்கழகங்களும் அட்டானமஸ் பாடி தன்னாட்சி நிறுவனங்களாக மாறிவிட்டன. அதே சமயம் எல்லா பல்கலைக்கழகங்களும் தன்னாட்சி நிறுவனங்களாக மாறிவிட்டன. அதே அட்டானமி தன்னாட்சி தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அதுவே குருகுல கல்வியாகும். நான் 10 வருடங்களாக ஆசிரியராக வேலை செய்திருக்கிறேன். அந்த அனுபவத்தை எழுதுகிறேன். ஆசிரியரான என் ஆசிரியர்கள் அரசியல்வாதிகள் ஆதரிக்கப்படாமல், ஆசிரியர்கள் அரசியல்வாதிகள் ஆதரிக்கப்படாமல் லோக்கல் பாடி உள்ளாட்சி அமைப்புகளால் ஆதரிக்கப்பட வேண்டும். சங்க நூல்களில் தலையாய் எழுந்த திருக்குறள், சங்க நூல்களில் தலையாயதுதான் திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் சங்க புலவர் அல்ல. சங்க நூல் தான், ஆனால் சங்கத்தில் அவர் புலவராக இல்லை, அவர் தனித்து இயங்கினார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் சங்க புலவர் அல்ல. திருவள்ளுவர் சங்க புலவர் அல்ல. சங்க நூல்களில் தலையாயதான திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர், சங்க நூல்களில் தலையாயதான திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் சங்க புலவரில் அல்ல என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். Project system and achievement oriented system, project system and achievement oriented education system. மாணவனை சமுதாயத்திற்கு உபயோகம் உள்ளவனாக உபயோகப்படக்கூடிய ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுக்கும் முயற்சியில் எந்த அளவுக்கு வெற்றி அடைகிறான் என்ற கல்வி திட்டம் ஆசிரியர் மேற்பார்வையில் ஏற்பட வேண்டும். ஆசிரியர் மேற்பார்வையில் ஏற்பட வேண்டும். Syllabus and examination oriented education system, பாடத்திட்டத்தையும் பரீட்சையும் அடிப்படையாக கொண்ட கல்வி திட்டம் மறைய வேண்டும். Syllabus and examination system should be abolished. Syllabus and examination system should be abolished. Project and achievement system should be introduced. This is very very important concept. பாரத காலத்தில் ராஜகுமார்களும், பாரத காலத்தில் ராஜகுமார்களுக்கு ஒரு கிருபாச்சாரியரும், எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஆரம்ப கல்விக்கு ஒரு துரோணாச்சாரியாரும், ஹையர் எஜுகேஷனுக்கு உயர்கல்விக்கும் ஆக இரண்டே குருக்கள் தான் இருந்தார்கள். அதாவது என்னென்னா, கீழ்நிலை ஆசிரியர், மேல்நிலை ஆசிரியர், எலிமெண்ட்ரி அண்ட் ஹையர் செகண்டரி அப்படிங்கிற elementary system and higher secondary system சொல்கிற மாதிரி ரெண்டு இருந்தது. அதுதான் வேறு விஷயம். கீழ்நிலை பாடத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் குழுவும் மேல்நிலை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் குழுவும் இருந்தன. இது இருந்தது, அந்த காலத்தில் இருந்துச்சு. அதாவது ஏறக்குறைய 20 வயதிலேயே இளைஞர்களின் படிப்பு முடிக்கப்பட்டு அரங்கேற்றம் நடத்தப்பட்டது. 20 வயசுலேயே அவங்க கலைகள் முடிக்கப்பட்டுருவாங்க. இப்போ ஆசிரியரோடு இருந்து பாடம் படிக்கணும், 20 ஆண்டுகளே எல்லா கலையும் சொல்லி தந்துடுவாங்க. மாணவர்களும் குருவும் சேர்ந்து வசித்ததெல்லாம் இது சாத்தியம். மாணவரும் ஆசிரியரும் சேர்ந்து வசித்ததனால் தான் இது சாத்தியம். வசித்ததனால் தான் இது சாத்தியம். எந்த ஒரு பொருளையும் அடிப்படையிலிருந்து ஆராய்ந்து உண்மை வரும். எந்த ஒரு பொருளையும் அடிப்படையிலிருந்து ஆராய்ந்தால் தான் உண்மை வரும். எந்த ஒரு பொருளையும் அடிப்படையிலிருந்து ஆராய்ந்தால் தான் உண்மை வெளிவரும். மனித சமுதாயம் மற்ற ஜீவராசிகளின் சமுதாயத்திலிருந்து வேறுபட்டு மேலாக நிற்க காரணமும் மனிதனின் நிலையான இனப்பெருக்க வேகம். குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் இது பொதுவானது. திருவள்ளுவரும் இதை முந்தி வைத்து பேசுகிறார். நமக்கு குழந்தைகள் வேண்டாம் என்றால் நாம் பிறந்ததே தவறு என்றாகிவிடும். சரியா? தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பு செயல். 67வது குறள். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. 68வது குறள். மகன் தந்தை காற்றும் உதவி, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றாம் குறள் எனும் சொல். இது 70வது குறள். மேற்கண்ட குறளின் கருத்து தொகுப்பு கல்வியின் பெருமையை குறிக்கிறது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பு செயல், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணீர்க்கெல்லாம் இனிது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லெனும் சொல். ஐந்தறிவுடன் அசை உணவுக்காரனாக பசுடன் பிறக்கும் குழந்தையை ஏழறிவுடன் அண்டவிளையின் பிரதிபிரமமான Miniature of the universe, கோவிலுக்கு சமமாக மாற்றுவது கல்வி. அந்த கல்வியை தரும் ஆசிரியன் பழைய காலத்தில் தொழிலால் பிராமணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் என்று அழைக்கப்பட்டான். ஐந்தறிவுடன் அசைவ உணவுக்காரனாக பசியுடன் பிறக்கும் குழந்தையை ஏழாம் அறிவுடன் அண்டவெளியின் பிரதிபிம்பமாக, அதாவது மினியேச்சர் ஆஃப் the universe, கோவிலுக்கு சமமாக மாற்றுவது கல்வி. அந்த கல்வியை தரும் ஆசிரியன் பழைய காலத்தில் தொழிலினால் பிராமணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் என்று அழைக்கப்பட்டான். பிரம்மணன் தொழிற்பெயர், தொழில் பெயரை தவிர பிறவி பெயர் கிடையாது. பிரம்மணன் தொழில் பெயர். இந்த மனித சமுதாயமே மிருகங்களிலிருந்து வேறுபட்டு நிற்க கடமை காரணமாக இருக்கிறான். பிராமணன்னா உண்மை உணர்ந்தவன், அவன் எல்லாத்துக்கும் இறங்கி வரணும்னு அர்த்தம். சரியா? அந்தணன் என்போன் அறவோன் மற்றவருக்கும் செந்தன்மை பூண்டுள்ளான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் பிராமணன். பிராமணன் உண்மை உணர்ந்தவன் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கிறவங்களும் அப்படியான்னு கேட்டால் கிடையாது. சரியா? தெருவுக்கு ஒரு கிருபாச்சாரியாரும் கிராமத்திற்கு ஒரு துரோணாச்சாரியார் இருந்தே ஆக வேண்டும். மனித சமுதாயத்தின் 600 கோடி மக்களும் 20% மாணவர்கள் என்று வைத்து கொண்டால் 120 கோடி மாணவர்களுக்கு 12 கோடி ஆசிரியர்கள் அத்தியாவசியமாக தேவை. இந்தியாவில் மட்டும் 2 கோடி ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். இந்த ஆசிரியர்கள் தான் மாணவர்களுக்கு சரியான பயிற்சி கொடுத்து திருமணம் செய்து வைக்க வேண்டும். திருமணம் செய்து வைத்து தம்பதிகளை விண்வெளிக்கு அனுப்ப வேண்டும். 600 கோடி மக்களும் இந்த பொறுப்பு உண்டு. மனித சமுதாயத்திற்கு எத்தகைய பெரிய பொறுப்பு இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும். 15 வயசு வரைக்கும் தான் அவனுக்கு உணவு, இயற்கை உணவுகள் கொடுத்து வளர்த்தணும். 16 வயசுக்கு மேலே அவன் வந்து அந்த பாடி என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா விண்வெளி சக்தியில் வாழ ஆரம்பிக்கும். அதனால தான் நான் வந்து இப்போ இந்த 78 கிலோ இருந்தது 58 கிலோ மாறிடுது. இப்போ நான் நீர் ஆகாரத்தில் தான் இருந்துகிட்ருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து ஏன் எனக்கு சாவு வரல, நோவு வரல, பசி எங்கே போச்சு? பசி வந்து அது மாறக்கூடியது. எல்லா கருவிகளுமே எல்லா விஷயங்களுமே மாறிக்கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் தான் தடை பண்ணுறீங்க. சரிங்களா? தடை பண்ணுறதுனால உடம்புல தேவையற்ற ஜீரண நீர் சுரந்து அது உள்ளே இருக்கிற உறுப்புகளை அழுக வச்சு அப்போ நம்மளை வந்து சாகடித்து விட்டுடுகிறது. நான் உணவுக்காக பிச்சை எடுக்க முடியாது. உணவுக்காக பிச்சை எடுக்கும் நிலை இருந்தால் இந்த கடவுள் அழிந்து போகட்டும் அப்படின்னு தமிழ் மெய்யியல் சொல்லுது. தமிழ் மெய்யியல் தெளிவாக சொல்லுது. Let world maker, let world maker இந்த திருக்குறள் மெய்யியல், தமிழ் மெய்யியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, பிச்சை எடுத்து வாழும் நிலை இருந்தால் அது கடவுள் அழியட்டும் அல்லது கடவுள் கீழே கிடந்து நொந்து நூலாகட்டும் அப்படின்னு ஒரு சொல் சொல்லியிருக்காரு. அது என்ன பாருங்க, Let world maker loiter and rot. லாய்ட்டர்னா செயலிழந்து போ, ராட்டுனா அழுகி போன பயன்படாதன்னு அர்த்தம். யூஸ்லெஸ் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி, அதாவது பயனற்று போகட்டும்ங்கிறார். If beg and live, if beg and live be human fate, FATEன்னு சொல்லுவாங்க, ஃபேட்டு. அதாவது பிச்சை எடுக்குன்ற நிலை இருக்குமானால் பிச்சை எடுத்து தான் வாழணும். If live and beg, இது சாதாரண வேலையா? If beg and live, if beg and live be human fate. இந்த ஃபேட் FATE fat, ஃபேட்னா அந்த ஒரு விதி, அந்த ரூல் அப்படி இருக்குமானால், பிச்சை எடுத்து வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால், let world maker, world maker இந்த உலகை படைத்தவன், let world maker loiter and rot. Loiter and ராட்டர்னு என்ன அர்த்தம்னா சீரழிந்து போகட்டும். இது தமிழில் சொல்கிறாரு, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும், பறந்து கெடுக உலகை இயற்றையான். இப்போ நான் வந்து இந்த காமா கதிரில் உடம்பு இயங்குது அப்படிங்கிறோம். இப்போ தாவரங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்தில் அந்த பச்சையத்தின் மூலமாக இயங்குது. ஆனால் இருட்டில் தாவரங்கள் வளர்ந்தது தெரியுமா? இருட்டில் தாவரம், கடுமையான இருட்டு, ஒரு கடுகளவோடு வெளிச்சம் இல்லாத இடத்துல உண்ணத்தகுந்த காளான் வளருது. அந்த காளான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மெலோனின்கிற ஒரு நிறமி இருக்குது. அதில் சோடியம், பொட்டாசியம், அதில் பார்த்தீங்கன்னா சோடியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், இரும்பு சத்து இருக்கும். அதெல்லாம் வந்து நானோ துகள் இருக்கும். அது என்ன பண்ணோம்னா காந்தமாக மாறிடும். அது பேராமேக்னெட் எஃபெக்ட் ஆகும். The mushrooms converts into the paramagnet and assimilates the gamma ray from the dark energy. அதான் விஷயமே. அப்போ human body act like a plant. இப்போ என்னோடய பாடி நன்கு சுத்தமாகிடுச்சு. நாக்கு நேட்டுனா மஞ்சள் இல்லை, நாக்கு நேட்டு நான் மஞ்சளோ அந்த கருப்போ, நாக்கு மஞ்சளாக இருக்கும்ல. இப்போ 100க்கு 99 பேருக்கு நாக்கு மஞ்சளாக தான் இருக்கும், சரிங்களா? அந்த வெளிர் சிறப்பில் இருக்கணும். வெளிர் ரொம்ப செக்கச்சேவேன்னு சிவப்பாக இருக்கக்கூடாது, வெள்ளை வெளியேறுன்னு இருக்கக்கூடாது இல்லையா? இந்த லேசான அந்த ரோசாப்பூ நேரத்தில் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். இது எல்லாத்தினாலையும் சாத்தியம்தான். இப்போ நான் வந்து ஏன் சாகலை? Why I should not go to die? ஏன் நான் சாக முடியாது?
சாகறதுக்கான காரணம் என்ன? அந்த ஜீரநீர் அமைதியாக இருந்துட்டாவே சாகறதுக்கான காரணம் குறைஞ்சு போகுது. அப்புறம் death is in my hand, death is in my hand, internal death is in my hand. சாவு என் உள்காரணமாக மாறிவிடுகிறது. ஏன்னா இந்த ஜீரநீர் அமைதிப்படுத்தி உடம்பை இலக்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, உடம்பு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் உடம்பு இளைக்காது. The body does not go to loss of weight in particular state. The body does not go to loss of weight in a state. In a particular state, the body will not reduce the weight. The body will not reduce the weight. You can understand this project. Everybody can understand this project. Everybody can understand this project. I can try to I to make I to make you understand. நான் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்கின்றேன். I to make you understand. நான் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். இது ரொம்ப எளிமையானது. ஆகையினால நம்ம இந்த பாடத்தை வந்து புரிஞ்சிக்கலாம். வேற ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு தெருவுக்கு ஒரு கிருபாச்சாரியும் கிராமத்திற்கு ஒரு துரோணாச்சாரியும் இருந்தே ஆக வேண்டும். மனித சமுதாயத்தின் 600 கோடி மக்களும் இது சாத்தியம்தான். இந்தியாவில் மட்டும் இத்தனை தான் தேவைப்படுது. இதனால தான் அது மேற்படி காரியங்கள் நடக்காவிட்டால், அது தாமதிக்கப்பட்டால் அது என்னுடைய குடும்பத்துக்கு மட்டுமில்லை, எல்லாத்துக்கும் சாத்தியம். ஆக அந்த 20 வயதிலே கல்வியெல்லாம் முறிக்கப்பட்டது. இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சி எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. புராண காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராம லட்சுமணர்லாம் வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி வந்து விஸ்வாமித்திரர் சொல்லிக் கொடுத்துருக்காரு. இந்திரஜித்தை கொலை செய்யணும்னா யார் பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து எங்களை கொல்ல முடியும்னு அந்த புராணத்துல சொல்லப்படுது. சரியா? அப்போ எப்படி இது மறைமுகம் சொல்கிறாங்கன்னா, பசி தாகத்தை கட்டுப்படுத்து அப்படிங்கிறது தான். அப்போ பசி தாகத்தை கட்டுப்படுத்துற சக்தி எங்கே இருந்து வருகிறது? சக்தி ஆவதும் இல்லை, அழிவதும் இல்லை. அப்போ உடம்பு என்னவா மாறுதுன்னு கேட்டீங்கன்னா நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல். இதுதான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சு கொடுத்தார். தன்னுடைய 7 ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு ஆண்டு முயற்சி செஞ்சு பல ஆண்டுகள் ஆய்வு செய்து ஆய்வு செய்து கடைசியில் பரிணாமத்தை கண்டுபிடிச்சிட்டார். அப்போ யோக முறை என்பது பரிணாமத்தோடு தொடர்புடையது. யோகம் என்று சொன்னால் உடலும் மனமும் சேர்ந்தது. மனம் 5 வகை. அப்போ ஆரோக்கியத்திற்காகத்தான் நம்ம வாழ்கிறோம். ஆரோக்கியம் தான் முன்னாண்ட. ஆரோக்கியத்துக்கு முன்னால் எதுவும் இல்லை. There is nothing in front of the health. There is nothing in front of the health. There is no, there is nothing, there is no, there is nothing in front of the health. ஆரோக்கியத்துக்கு முன்னால் எதுவுமே இல்லை. சரிங்களா? மன்னவனும் நீயோ வட நாடும் நினதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன் என்னை விருந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்து உண்டோ உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு. மன்னவனும் நீயோ, நீதான் மன்னவனா? உன்னை அறிந்த நாம் தமிழை ஓதினோம், என்னை விருந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்து உண்டோ உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு என்று ஒரு மன்னனையே எதிர்த்து கவிதை எழுதியவன் ஒரு புலவன். சமுதாயத்திற்காக வேலை செய்பவர்களில் குருகுலம் நடத்தும் பிராமணன் தொழிற்பெயர். அதாவது சமுதாயத்திற்காக வேலை செய்பவர்களில் குருகுலம் நடத்தும் பிராமணன். சமுதாயத்திற்காக வேலை செய்யணும். எந்த சமுதாயத்திற்காக? உலக சமுதாயத்திற்காக வேலை செய்யணும். அதான் தொழிற்பெயர். அது பிராமணன் என்றால் தொழிற்பெயர் என்று பொருள். அவன் சமுதாயத்துக்காக உழைக்க வேண்டும், அதான் விஷயமே. வயிற்றுப்புழுப்புக்காக பிச்சை எடுப்பதல்ல. புரியுதுங்களா? அதாவது என்ன சொல்றாருன்னா, தெல்நீர் அடுபுற்கை யாயினும், தெல்நீர் அடுபுற்கை யாயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கினது இல்லைம்பாரு. தெல்நீர் அடுபுற்கை யாயினும், தெல்நீர் அடுபுற்கை யாயினும். அது என்ன சொல்றான் திருவள்ளுவர்? தெல்நீர் அடுபுற்கை யாயினும், தெல்நீர் அடுபுற்கை யாயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனிது இல்லைங்கிறார். தெல்நீர் அடுபுற்கை யாயினும், இந்த பழஞ்சோற்று பருக்கைங்கிறாங்க இல்லையா, அந்த தெளிந்த நீரில் கொஞ்சோண்டு லேசாக இருக்கும், தின்னா லேசாக ரெண்டு ஒரு பருக்கை இருக்கும். அந்த பருக்கையை கூட நீங்கள் உடல் உழைப்பால் தான் பெற வேண்டும்ங்கிறார். அப்படின்னா பசி தாக்கம் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அப்போ எனர்ஜி தான் நமக்கு முக்கியம். அப்போ energy is endless. How the body get the energy from endless energy? Endless எனர்ஜியிலிருந்து இந்த சக்தி எடுக்கணும். சக்தி வந்து ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை, அது சுழற்சியில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சரியா? அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, though cruel thin, though cruel thin, they cruel thin, nothing is sweet, nothing is sweet like the food earned by labour's sweat. அதாவது இந்த வேர்வை சிந்தி பெறாத அந்த சிறு பொருள் இனிதாக இருந்தாலும், வேறு உழைப்பினால் பெறாத பொருள் இனிதாக இருந்தாலும், உழைப்பினால் பெறாத பொருள் இனிதாக இருந்தாலும் அது தேவையற்றதுங்கிறார். தெல்நீர் அடுபுற்கை ஆயினும், தாழ் தந்ததுன்னா முயற்சியால் வர வேண்டுங்கிறார். தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனிது இல்லைங்கிறார். தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனிது இல்லைங்கிறார். எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். இதை இரவு அச்சம்னு பேர். இது பேர் ட்ரீட் ஆஃப் பெக்கரிங்கிற சொல்கிறார். ஆகையினால நாம் இதை புரிந்து கொண்டு நாம் இதை செய்யணும். சரியா? சரியா? ஒரு சமுதாயத்திற்காக வேலை செய்பவர்கள் குருகுலம் நடத்தும் பிராமணன் தொழிற்பெயர். முதல் மனிதன் அவனை அனுசரித்து, அவன் தான் முதல் மனிதன், அவனை அனுசரித்து மற்ற மனிதர்கள் சத்திரியன், வைசியன், சூத்திரன் எல்லாமே தொழில் பெயர் தான். சத்திரியனாலும் தொழில் பெயர் தான், வைசியனாலும் தொழில் பெயர் தான், சூத்திரனாலும் தொழில் பெயர் தான், எல்லாம் தொழில் பெயர். அப்போ தொழில் பெயரை தவிர பிறவி பெயர் கிடையாது. அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னார். இன்றைக்கி தப்பு தப்பாக போயாச்சு. அது நீ பசிதாகத்தை கட்டுப்படுத்தி காட்டு. நீங்கள் ரேஷன் கார்டு வாங்காமல் இருக்க சொல்லுங்கள். எல்லாருமே, எல்லா ஆசிரியரும் சரி, எல்லா பிராமணனும், எல்லா சத்திரியன், எல்லா வைசியனும் வந்து ரேஷன் கார்டெல்லாம் இருக்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் ரேஷன் கார்டு நான் பயன்படுத்துகிறதே இல்லை, சரியா? ஏன்னா இயற்கை செய்தது பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல் என்பது வேறு, இந்த அரசியல் என்பது வேறு. ஒரு நாள் இந்த பூமியை எந்த ஆசிரியரும் காப்பாற்ற முடியாது. இப்போ இருக்கிற சாதாரண அந்த கல்வி திட்டத்தை வைத்துக்கொண்டு பூசாரிகளும் கல்வி திட்டங்களும் மதவாதிகளும் இந்த பூமி அழிவிலிருந்து காப்பாற்ற முடியாது. எல்லாம் சிக்கி சீரழிஞ்சு போவாங்க. எல்லாம் அழிவுக்குட்பட்டது தான். ஆனால் மனித குலம் அழியக்கூடாது என்று சித்தர்கள் நினைக்கிறார்கள். அதனால தான் சித்தர்களுடைய கொள்கையை எடுத்துக்கிட்டு தமிழ் மையம் எடுத்துகிட்டு அந்த முயற்சி பண்ணுறேன். அதனால் குருகுல கல்வி கொடுக்கக்கூடிய இந்த 2 கோடி ஆசிரியர்கள் இந்திய சமுதாயத்தில் உருவாக்க வேண்டும். குருகுல கல்வியினால் உலகத்திற்கே உபதேசித்த நம் நாடு என்று முந்தைய ஒரு அத்தியாயத்தில் எழுதியிருக்கிறேன். இதுதான் நிலையான வேலைவாய்ப்பு, மனிதனை தவிர மற்ற ஜீவராசிகள் இல்லாதது என்று கூறி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நன்றி.